அனைவருக்கும் வணக்கம். IFHRMS தொடர்பான வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அந்த சந்தேகத்தையும் நம்ம சரி பண்ணுறோம். அது தொடர்பான வீடியோக்களை நம்ம போடலாம். இப்போ ஒரு பில்லை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம அப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்ரூவ் பண்ணுறது எப்போவுமே நம்ம அப்ரூவர் ஐடியாவில் லாகின் பண்ணிடுறோம். அப்ரூவர் ஐடி லாகின் பண்ணிவிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அதில் இஎம் சைனர் ஓப்பனில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இஎம் சைனர் வந்து அந்த கார்னரில் நம்ம கீழே வச்சுக்கலாம். நம்ம கார்னரில் பார்த்தா அந்த இஎம் சைனர் ஓப்பனாக இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம டாங்கில் இன்செர்ட் பண்ண உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கேட்கும். அதில் வந்து பார்த்தோம்னா அதை பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் வந்து நமக்கு அந்த டாங்கில் இன்செர்ட் பண்ணதுக்கான அந்த சிக்னல் நமக்கு தெரியும். அப்புறம் வந்து அந்த அந்த HTTPன்னு அந்த வெப்சைட்டு அதை நம்ம வந்து அந்த லிங்க்கை நம்ம கரெக்டாக நம்ம கொடுக்கணும். அந்த லிங்க் ஓப்பன் ஆனால் தான் நம்மளாட்டி அப்ரூவ் பண்ண முடியும். அது வந்து இஎம் சைனர் கூடியான அந்த HTTP 127.0.0.0 80 80 80 அது ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா அது மாதிரி வரும். திரும்ப கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். Not secure அப்படின்னு வந்துடுச்சுன்னா நமக்கு அதை அப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இது பண்ணலாம். ஸோ ஒரு வேளை வந்து இந்த மாதிரி வரல அப்படின்னா அந்த இஎம் சைனரை வந்து இந்த கார்னரில் உள்ளதில் இஎம் சைனரை எடுத்து விட்டுட்டு திரும்ப இஎம் சைனரை இன்ஸ்டால் பண்ணோம்னா நமக்கு வந்து அது வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெட் கலரில் வந்துடணும். வந்துட்டு பார்த்தா நம்ம இப்போ உள்ளே போனோம்னா ஃபினான்ஸை ஓப்பன் பண்ண உடனே நமக்கு அந்த பில்ஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் காமிச்சிடும். பாருங்கள், இப்போ இவ்வளோ பில்லை வந்து நம்ம அப்ரூவ் பண்ணணும். ஸோ அப்ரூவ் பண்ணுறது முன்னாடி கண்டினியூ ஆக்ஷன் கொடுத்துடணும். எப்போவுமே அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அப்லோட் பண்ணது சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த ப்ரிவியூ பார்த்துக்கணும். ஸோ நம்ம அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, தெளிவாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அது தெளிவாக இல்லாத பட்சத்தில் அது வந்து பில்லு வந்து ஆடிட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம அது தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்ரூவ் கொடுக்குறோம். அப்ரூவ் கொடுத்து சைன் வித் DSC அப்படின்னு கொடுக்கணும். ஃபஸ்ட்டில் இருக்குல்ல அதை கொடுத்துடணும். கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் காமிக்கும். அதை சைன்இன் பண்ணிவிட்டு அந்த பாஸ்வேர்டு நமக்கு உங்களுக்கு பாஸ்வேர்டு டோக்கன் பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டா அந்த பில்லு வந்து அப்ரூவ் ஆயிரும். நீங்கள் ஒரு தடவை வந்து பாஸ்வேர்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் வர பில்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் பாஸ்வேர்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அடுத்த ஒரு பில்லை நான் அப்ரூவ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பில்லை அப்ரூவ் பண்ணுனா சரி, அப்ரூவ் பண்ணிட்டா அப்ரூவ் கொடுத்துட்றேங்க.
Sign with DSC. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கேஸில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இதை கீழே மினிமைஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த டிஸ்பிளேயில் நமக்கு வந்துடும், டெஸ்க்டாப்பில் நமக்கு வந்துடும். ஸோ அது நம்ம சப்மிட் கொடுத்துடலாம். ஸோ இப்படி தான் நம்ம பில்லை அப்ரூவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா பில்லையும் பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு பில்லில் வர்றப்ப என்னென்ன எரர்ஸ் வருதோ அதை நம்ம சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கணும். திரும்ப கண்டினியூ ஆக்ஷன் கொடுக்குறோம், திரும்ப அப்ரூவ் கொடுக்குறோம், சைன் வித் டிஎஸ்சி சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணோம், சைன், சப்மிட், அவ்வளோதான். ஸோ இப்படி தாங்க பண்ணணும். அப்போது நம்ம அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா, ஒரு தடவை பாஸ்வேர்ட் போட்டால் போதும், அதிலேருந்து நம்ம எல்லா பில்லையும் நம்ம அப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதேமாதிரி அப்ரூவ் பண்ணுறேன். ப்ரிவியூ கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். சப்மிட், ஓகே. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா பில்லையும் அப்ரூவ் பண்ணலாம். இப்போது அப்ரூவ் பண்ண பில்லை எப்படி ஃபார்வர்ட் பண்ணோன்னா, நீங்கள் பில்ஸில் போயிட்டு என்ன இப்போ சேல்ரி பில்னால் சேல்ரி பில்லுன்னு கொடுத்து அதை சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பில்லு வந்துடும். அதை ஃபார்வர்ட் டு ட்ரெஷரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டோக்கன் நம்பர் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அவுட்டரை வந்து பில்லோட ஃபஸ்ட்டு பேஜை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ இப்படி தான் நம்ம அப்ரூவ் பண்ணோம். IFHRMS தொடர்பான நிறைய வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் அந்த வீடியோக்களையும் நம்ம வீடியோவாக ரெடி பண்ணி போடுறோம். அந்த சந்தேகங்களுக்கும் நம்ம வீடியோ போடுறோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைத்து அரசு பணியாளர்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் IFHRMS. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாலேஜாக இப்போ இருக்குது. அதனால் IFHRMS பேசிக்லேருந்து நம்ம சொல்லித்தரோம். நீங்கள் என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணலாம். Thank you, thank you so much.